அது அளவுக்கு மீறி போயிருக்குது நிறைய இடங்கள்ல. அதை நம்ம சொன்னால் கூட அந்த திராவிட மாடல் நம்ம மேலே பாயும் சீரும் போராட்டம். அவங்க பாயிறாங்களோ இல்லையோ, இந்த விசிகாவிலிருந்து சில பேர் வீடியோவில் உடனே எடுத்து வீடியோ போட்டு பேசுவாங்க. தேசிய அறிக்கை சொல்வதாக தோழர் ரவிக்குமார் சொல்லக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு குற்றங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று குற்றங்கள் தமிழ்நாட்டில் வந்து பதிவாயிருக்கிறது. நானூறு குற்றங்கள் ஒரே ஆண்டுகளுக்குள்ளாக அதிகமாகி இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா என்ன இந்த மாநில சுற்றி இருக்க மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தான் அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி நான்கு தலித்துகள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி முப்பத்தஞ்சு ஒடுக்கப்பட்ட பெண்கள் வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தான் இந்த வழக்கு அதிகம். சுற்றி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா அப்படி இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மிக மிக அதிகம் என்ற அந்த பட்டியல் வந்து குறிப்பு தேசிய குற்றவியல் ஆய்வு அறிக்கை வந்து சொல்வதாக தோழர் தோழர் ரவிக்குமார் அவர்களே குறிப்பிடுறாரு. ஒரு பண்பாளர், படித்தவர், நிறைய விஷயங்களை வந்து ஆழமாக எழுதக்கூடியவர், பேசக்கூடியவர். இதெல்லாம் எங்கே நடக்கிறது, எப்படிப்பட்ட மண்ணில் நடக்கிறது? நினைத்ததற்கெல்லாம் இது பெரியார் மண், பெரியார் உலவிய மண், அண்ணா உலவிய மண், கருணாநிதி அவர்கள் கால்நடையாக பயணித்த மண் என்று சொல்லி பெருமை பேசக்கூடிய இந்த மண்ணில் நடக்கிறது என்று ஒரு வார்த்தையும் பேசவில்லை. இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இப்படி ஒரு அறிக்கை வந்திருந்தால் இந்நேரம் இவர்களெல்லாம் வீதியில் இறங்கி ஒரு பெரிய கோ கோஷத்தை போட்டு இந்தியாவிலே அதிக வன்கொடுமைகள் அதிகமாக நடப்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில், அதுவும் அதிமுக ஆட்சியில் இப்படி நடக்கிறதுன்னு இந்நேரம் ஒரு பெரிய ஒப்பாரி வைத்து முடித்திருப்பார்கள்.